கோவையில் கை கால்களை கட்டி நாயின் சடலத்தை தூக்கி எறிந்த நபர் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் விசாரணை. கோவை பீளமேடு அடுத்த உடையாம்பாளையம் அருகே கடந்த 5ஆம் தேதி நாய் ஒன்று கால்கள் கட்டப்பட்டு உயிரிழந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து விலங்குகள் நல ஆர்வலர் பாலகிருஷ்ணன் என்பவர் விசாரித்ததில் உயிரிழந்த நாய் சாலையோரத்தில் சுற்றும் நாய் என்பது தெரியவந்துள்ளது. பின்னர் நாய் வீசப்பட்ட இடத்தின் அருகே இருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தபோது 2 இருசக்கர வாகனங்களில் வந்த நபர் ஒருவர் நாயை சாக்கில் கற்றிக்கொண்டு வந்து போட்டுச் செல்வது பதிவாகியிருந்துள்ளது. இதனை அடுத்து பாலகிருஷ்ணன் உயிரிழந்த நாயை மீட்டு சிறநைக்கப்பாளையம் இயங்கி வரும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தில் நாயை பாதுகாப்பாக வைத்துள்ளனர். இது நாயின் உயிரிழப்பு குறித்து விசாரணை நடத்த பீளமேடு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். அதன் அடிப்படை பீளமேடு போலீசார் 2 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து விலங்குகள் நல அலுவலர் பாலகிருஷ்ணன் கூறுகையில், தொடர்ச்சியாக தெருவில் சுற்றித் திரியும் நாய்கள் இவ்வாறு கால்கள் கட்டப்பட்டும் கழுத்து நெரிக்கப்பட்டும் கொலை செய்யப்பட்டு வருகின்றது எனவும் இது தொடர்பாக தொடர்ந்து காவல் நிலையத்தில் புகார் அளித்து வருகின்றோம் என தெரிவித்தார். இது தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் உயிரிழந்த நாய்களை வைத்து காவல் நிலையத்தில் புகார் அளித்து விசாரணை நடத்தி வருகின்றோம் எனவும், இதுபோன்று சாலையில் ஆதரவின்றி சுற்றித் திரியும் குதிரைகள், கழுதைகள், மாடுகளை உடனடியாக கண்காணிக்க வேண்டும் என அரசிற்கு கோரிக்கை விடுத்தார்.
என் பேர் பாலகிருஷ்ணங்க. நான் வந்து சாய்பாபா காலனியை சேர்ந்திருக்கேன். நான் விலங்கு நல ஆர்வலராக வந்து கடந்த 3 ஆண்டு காலமாக சேவை செஞ்சு கொண்டிருக்கிறேன் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில். இப்போது 5/2/2024 ஒரு காலையில் ஒரு 10 மணி அளவில் வந்து எனக்கு உடையாம்பாளையம், இந்த பீளமேடு சைடு உடையாம்பாளையத்தை சேர்ந்த ஒரு ஜீவான்னு ஒருத்தர், அவர் வந்து எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நான் வேலைக்கு போகிற வழியில் வந்து ஒரு நாய் வந்து பின்னங்கால்கள் கட்டப்பட்டு பின்னாடி வந்து ஒரு புதரில் வந்து சடலமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா, சரி ஓகேங்க, அங்கே எதுவும் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் ஏதாச்சும் கவர் ஆகிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்காணிப்பு கேமராவில் வந்து நான் போய் சோதனை செஞ்சு பார்க்க சொல்லும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள், ஒரு இளைஞர் தான் நினைக்கிறேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா டிவி செக்ஷனில் வந்து ஒரு 7:04க்கு வந்து அந்த நாயை வந்து ஒரு சாக்கில் வந்து சுற்றி அதை அப்படியே ஓரத்தில் எடுத்து போட்டு, அதில் வண்டியிலேருந்து அப்படியே ஓரத்தில் எடுத்து போட்டு யூட்டர்ன் எடுத்துகிட்டு அப்படியே போயிடுறாரு. அப்படிங்கும்போது எங்களுக்கு வந்து இது வந்து சாதாரண மரணம் மாதிரி தெரில அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தில் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், E2 station பீளமேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு பதிவு செஞ்சு நேற்று எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அதுக்கு வந்து பிரேத பரிசோதனை பண்ணி நாங்கள் வந்து கொடுத்துருக்கோங்க. இது அவங்க வந்து இப்போ சந்தேகத்தின் பேரில் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இதை வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க E2 ஸ்டேஷனில் இருந்துங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து நிறைய இடத்துல நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து இது ஏன் இப்போ இந்த வழக்கு பதிவு உடனே பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே 2 வாரத்துக்கு முன்னாடி ராமநாதபுரத்துலேயே நடந்துச்சு. கழுத்தில் சுருக்கு மாட்டின மாதிரி ஒரு நாய் ஜெம் ஹாஸ்பிட்டல் பேக் சைடில் நடந்துச்சு. அங்கேயும் வழக்கு பதிவு செஞ்சு சந்தேகத்தின் பேரில் வழக்கு பதிவு செஞ்சு பிரேத பரிசோதனைலாம் பண்ணி அறிக்கையெல்லாம் தாக்கல் இது பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்காங்க. இதே பீளமேட்டில் 2021 ஒரு ஐயா அடிச்சு கொண்டாருன்னு சொல்லி அவரை வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருக்கோம்.
அப்புறம் துடியலூரில் பார்த்தீங்கன்னா 2 கேஸு, துடியலூர்லேயும் 2 கேஸ் போட்டிருக்கோம். சூலூரில் வந்து ஒருத்தர் வந்து அடிச்சு கொண்டாருன்னு சொல்லி அவரையும் நம்ம வந்து அக்யூஸ்ட் இது பண்ணியிருக்கோங்க. தொடர்ந்து இப்படி நடந்துகிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம் என்ன ஏதுன்னு பார்க்கும்போது மக்களுக்கு சரியான புரிதல் இல்லை. அது எப்படி ஹேண்டில் பண்ணுறது, என்னதான் வெறி பிடிச்ச நாயாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நம்ம கையாள்வது வந்து தவறுங்க. நம்ம வந்து ப்ராப்பராக ஒரு கார்பரேஷனோ இல்லை ஒரு அமைப்போ, நிறைய அமைப்பு இருக்குது. கூகுளில் எதேதோ சர்ச் பண்ணி பார்க்குறோம். நம்ம ஒரு அமைப்பை வந்து சர்ச் பண்ணி பார்க்குறது தப்பே இல்லை. அமைப்பை வந்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இல்லை அதுவும் முடியலையா ஒரு தீயணைப்பு துறைக்கு கூட நம்ம தகவல் சொல்லலாம். நிறைய பேர் இப்போ அந்த அளவுக்கு கூட வந்துட்டாங்க. தீயணைப்பு துறைக்கு தகவல் சொன்னால் எங்களுக்கு வந்து அவங்க தகவல் சொல்லிடுவாங்க. நாங்கள் போய் அதை மீட் எடுத்துகிட்டு போய் அது என்னென்ன அப்சர்வேஷனில் வச்சு பார்த்துட்டு நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். இந்த மாதிரிங்க நிறைய தொல்லை இருக்குது, தொல்லை இருக்குங்கிறாங்க. ஒரு சைடில் வந்து இங்கே வந்து கருத்தரையும் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு சைடில் வந்து இப்போ அரசு வந்து நிறையா முகாம்லாம் போட்டு வெறிநாய் தடுப்பூசியெல்லாம் போடுறதுக்கு முன் வந்திருக்காங்க, நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ மக்களும் வந்து புரிதல், அந்த புரிதலில் வந்து தெருநாய்களை எடுத்துகிட்டு போய் வெறிநாய் தடுப்பூசி இதெல்லாம் போடணும். அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டன்ட் என்னன்னாங்க, இப்போ தெருநாய் வந்து எவ்வளோ பெருக்கம் ஜாஸ்தியாயிருக்கு, இந்த மாதிரிலாம் ஆயிருக்கு, நிறைய இஷ்யூஸ் கேரளாவில் கூட நிறைய இஷ்யூஸ் வந்துச்சு. இந்த மாதிரி ஆகிறது இதே மாதிரி குதிரையும் கழுதையும் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. இன்னும் ஒரு 10 வருஷம் 5 வருஷத்தில் கண்டிப்பாக ஆகுங்க. இப்போ வந்து குதிரையை நிறைய பேர் வளர்த்துறாங்க, அப்படியே ரோட்லேயே விட்டுறாங்க, கழுதையும் ரோட்லேயே விட்டுறாங்க. இப்போ இந்த மாதிரி ஆஃபீஸுக்கு போகிறவங்க இந்த மாதிரி போகிறவங்க வரும்போது அவங்க வேலை விஷயமா அப்படியே ஸ்பீடாக வரும்போது அடிபட்டு மனிதர்களுக்கும் உயிர் சேதாகுது, அதுகளுக்கும் உயிர் சேதாகுது. அதனால் அதை தடுக்கணும்னா கார்பரேஷன்காரங்க அதை எடுத்துகிட்டு போய் ஓனர் யாருன்னு பார்த்து ஓனர் வந்தாங்கன்னா 4 நாளில் 10,000 ரூபா ஃபைனோ இல்லை 15,000 20,000 ஃபைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஆனாலும் இன்னியும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் முடிக்கணும், இதெல்லாம் பண்ணணும். இல்லைன்னா இன்னும் 10 வருஷத்துக்கு கழித்து நாய் எப்படி இவ்வளோ பெருக்கம் ஆயிருக்கோ அதே மாதிரி குதிரையும் கழுதையும் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னோட இதுங்க.